பொள்ளாச்சி அருகே பங்கோதிபாளையத்தை சேர்ந்த சரக்கு ஆட்டோ ஓட்டுநர் மணிகண்டனின் மனைவி மலர்விழி இன்று அதிகாலை மரணமடைந்தார். மணிகண்டன் மனைவி தற்கொலை செய்து கொண்டதாக தொலைபேசியில் மாமனாருக்கு தகவல் அளித்ததாக கூறப்படுகிறது. சம்பவ இடத்திற்கு விரைந்த மலர்விழியின் உறவினர்கள் அவரது கழுத்து உள்ளிட்ட இடங்களில் காயங்கள் இருப்பதைக் கண்டு சந்தேகம் அடைந்தனர். உடனடியாக கோட்டூர் காவல்துறைக்கு தகவல் அளிக்க போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனை தாமதமானதும் மேலும் மலர்விழியின் கணவர் மற்றும் அவரது உறவினர்கள் யாரும் மருத்துவமனைக்கு வராததால் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனை முன்பு பொள்ளாச்சியிலிருந்து உடுமலை சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் போலீசார் மணிகண்டனை மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர். அப்போது உறவினர்கள் அவரை தாக்க முயன்றதால் இரு குடும்பத்தினரிடையே கைகலப்பு ஏற்பட்டது. இதனால் மருத்துவமனை வளாகம் பரபரப்பாகியது. அதனைத் தொடர்ந்து பொள்ளாச்சி காவல் உதவி கண்காணிப்பாளர் சிருஷ்டி சிங் மற்றும் போலீசார் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியதனைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. மலர்விழியின் உறவினர்கள் அவரது இறப்புக்கான உண்மை காரணத்தை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
என் ஃப்ரெண்டு நைட் பதினொரு பத்தரை மணிக்கு நல்லா பேசுறாளுங்க. காலைல ஆறு மணிக்கு கூப்பிட்டு சூசைட் பண்ணிட்டாங்கிறா. நாங்க விழுந்தேன்னு கேட்டதுக்கு அட்டாக்குன்னு சொன்னாங்க. வீட்டு இங்க வந்து பார்க்கறோம் சூசைடு. போய் விட்டுற போய் மேல அடக்க மாட்டேங்க, எல்லாம் பாக்ஸ்ல எடுத்து வைக்க பாக்குறோம். புள்ளை அடிச்சு தாறு வர அப்படி அடிச்சிருக்காங்க. நாங்க ஊசிட்டு நாங்க பார்த்தோம். முடி வேலிக்குள்ள இருக்கும் இல்ல பாத்தீங்களா? இருங்க, வேலிக்குள்ள இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி முடியெல்லாம் பிச்சுட்டு உடம்பு புள்ள புள்ள நைட்டு ஃபுல்லா கிழிஞ்சுக்கு. இவங்க கிட்ட கேக்குறேன், வீட்டுக்கார ஹஸ்பண்ட் கிட்ட கேக்குறேன், ஏதோ மிஸ்டர்ஸ்டாண்டிங் நடந்து போச்சு விடுங்க. சரி, என்ன சார் மிஸ்டர்? சரி இருங்க, சூசைட் பண்ணிட்டாங்க அது ஓகே. எந்த காயம் எது இருக்கும், கழுத்துல மட்டும் தான் இருக்கணும். குழந்தைய ஒளிச்சு வச்சா குழந்தைய தர மாட்டேங்கிறாங்க, அதனால வர மாட்டேங்கிறாங்க. இவங்க கிட்ட கேட்டா போஸ்ட் மார்ட்டம் பண்ண மாட்டாங்க, டைம் ஆச்சு பண்ண முடியாதுங்கிறாங்க. ஒரு பொண்ணுக்கு நியாயம் கிடைக்காதுங்களா? இப்படிதான் ஒரு நியாயம் கிடைக்குமா? ஏன் கேட்க மாட்டேங்குது? ஆறு மணில இருந்து போராடிட்டு இருக்கிற அந்த பிள்ளைக்கோசரம் ஒரு நாய் இன்னும் கிடைக்க மாட்டேங்குது. என் பேர் பிரியா, இறந்து போன பிள்ளை பேரு மலர், வயசு இருபத்தாறு.
என்ற புள்ளையே, என்ற புள்ள சா என் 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 பேர் செந்தில்குமாருங்க. என்ற புள்ள வந்து சாவுல வந்து மர்மம் இருக்குது, என்னென்னு தெரியணுங்க. ம் சொல்லி பார்த்து கேட்கலிங்க. ம் ஒத்த புள்ள, ஒரே புள்ளைங்க. என்ற அங்கமெல்லாம் பிடிச்ச சாமி, ஒரு புள்ளைங்க. நான் வேணும் கண்ணு கண்ணுக்கே வந்து வளர்த்தி என்ன எனக்கு என்னாச்சுன்னு தெரியாது. ம், ம், வர சொல்லுங்க. ம், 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 ம்.